நண்பர்களே வணக்கம். எல்லாம் நலமாக இருக்கீங்களா? இப்போ வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் புத்தூர் கிராமத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் சில வித்தியாசமான ஃப்ரூட்ஸ் ஐட்டம்லாம் ஒரு தம்பி வச்சுருக்காப்புல. அவங்கள வந்து நான் பேட்டி எடுக்க வந்திருக்கேன். அவன் அந்த பழம் அவரெல்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள். இது தம்பி, இந்த என்ன பழம் இது?
அது வாட்டர் ஆப்பிள்.
இது வந்து வாட்டர் ஆப்பிள். இதுங்க
இது ஜம்புக்கான்னு சொல்லுவாங்க. சம்பக்கா.
ஆ ஷாம்பகா.
சாம்பக்கா. சாம்பக்கா.
ஷாம்பகா. இது பாருங்க, சகப்பு கொய்யா. இது வந்து
அது முள் சீத்தா. அது
முள் சித்த கேன்சருக்கு வந்து இந்த பழம் சாப்பிடுங்க.
கேன்சருக்குலாம் புற்றுநோய்க்குலாம் மெடிசன் அது.
அப்படியா? சரி சரி. இது வந்து ஒரு கொய்யா பழம். இது என்னங்க இந்த பழம்?
அது அயனி சக்கை.
அயன் சக்கையான். இது வந்து 10 சொலை 20 சொலை போல் இருக்காம்ல. பாருங்க, இவர் தான் ஓனரு.
அரை கிலோ 60 ரூபாண்ணே.
அரை கிலோ 60 ரூபா சொல்கிறாப்புல.
ஒரு கிலோ 120 ரூபா.
120 ரூபாண்ணா.
எவ்வளோ பட
சொல்லுங்கண்ணா.
சிவப்பு எல்லாம் ஒரே ரேட்டு தான். வெள்ளை கொய்யானா தான் உங்களுக்கு வந்து கிலோவே 80 ரூபா.